36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இடி மின்னல் காதல் மார்ச் 29 முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
தினகரன் வந்துட்டு கடுமையான பாஜக எதிர்ப்பாளர். அவரை வந்துட்டு அப்படியே மடித்து மிரட்டி எல்லாம் பண்ணி ஒரு தடவை கூட்டு போனாங்க டெல்லிக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிட்டாங்க. வேறு வழி இல்லாத ஒரு இந்த ஆண்டை வந்து நின்றுட்டார். இவர் கிட்டத்தட்ட இவர் வந்துட்டு ஸ்டாலினுக்கு பெரிய ஒரு காம்படிஷனாக வருவாருன்னு தான் நான் நினச்சேன். அவ்வளவு ஸ்டஃப்பு, அந்த மாதிரியான ஒரு அரசியல் எல்லாத்துலேயுமே அவர் நல்லா இருந்தாங்க. ஏங்க, Annamalai யோ modi யோ ஓ பன்னீர்செல்வம் தினகரன் இவங்க ரெண்டு பேரும் நிர்ணயிக்க முடியுமா tamilnadu டில்?
அதான் இப்போ வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ops க்கோ அல்லது TTV தினகரனுக்கோ?
மக்கள் சூஸ் பண்ண மாட்டாங்கங்க. மக்கள் சூஸ் பண்ண மாட்டாங்க. அதான் என் பெரிய அவலம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ ttv dhinakaran வந்து ஸ்டாலினை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நபராக எனக்கு தெரிஞ்சார் முன்னாடி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ அந்த நிலைக்கு edappadi பழனிசாமி வந்துட்டாரா?
edappadi பழனிசாமி வருவார், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிஷின் இருக்குது நடுவில்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னொன்று, நம்ம அந்த கூட்டணி தொடர்பாக நம்ம பேசிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இப்போ AMMK இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ttv dhinakaran Theni தொகுதியில் போட்டியிட போகிறார். எதிர்முனையில் தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற நபர். ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்த TTV தினகரனே வந்து சொல்கிறார். எனக்கு எதிரியும் கிடையாது, பகைவனும் கிடையாது, முன்னாள் நண்பர்கள். அதே சமயத்தில் வந்து எனக்கு குருங்கிறவர் ஜெயலலிதா மட்டும்தான், நான் வந்து அவங்களுக்கு சிஷ்யனாக தான் இருந்தேன் அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் தெரிவிக்கிறார். ttv dhinakaran பாஜக கூட்டணியில போறதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
தமிழ்ச்செல்வனோட தங்க தமிழ்ச்செல்வனோட இவங்க ரெண்டு பேரோடய நான் ரொம்ப நெருக்கமாக இருந்தேன். அந்த ஸ்டெர்லைட் போராட்டம் அப்போல்லாம் நம்ம இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு கட்சிக்காரங்க மாதிரியே பேசிக்க மாட்டாங்க. ரொம்ப சகஜமாக இருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ அவர் தினகரனே சொல்லுவார், அம்மா அப்பா ஃபோன் பண்ணாங்கன்னா நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுவாங்க ஐயா அவரோட, அந்த அளவுக்கு அம்மாவோட நெருக்கணுவார். தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு ஜெயலலிதானுடைய ப்ளூ ஐடு பாய்ஸ் ரெண்டு பேரும் அப்படி தான் இருந்தாங்க. அவங்க உள்ளபடியாக அவங்களுக்குள்ள பகைமைன்றலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் தங்க தமிழ்ச்செல்வன் கிடையாது, தினகரன் வந்துட்டு கடுமையான பாஜக எதிர்ப்பாளர். அவரை வந்துட்டு அப்படியே மடித்து மிரட்டி எல்லாம் பண்ணி ஒரு தடவை கூட்டு போனாங்க டெல்லிக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிட்டாங்க. வேறு வழி இல்லாத ஒரு இந்த ஆண்டை வந்து நின்றுட்டார். ஸோ அவருடைய அரசியலே நீங்கள் நினச்சி பாருங்கள். 2019 AMMK எப்படிப்பட்ட பரப்புரையை முன்னெடுத்தாங்கன்றதை நீங்கள் பாருங்க. அந்த அளவிற்கு அவங்க பெரிய அளவுக்கு அவர் பரப்புரையை பண்ணார். ஒரு தொகுதியும் விடாத அவர் பண்ணார். அவ்வளோ பெரிய கட்சி அது. இன்றைக்கி அது 2 சீட்டை வாங்கிட்டு ஒதுங்கி ஓரமாக நின்றுட்டு நான் பூனையாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலி சொல்லிச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவர் போயிட்டார், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஆயிட்ட ஒரு தலைவரை வந்துட்டு மக்கள் எப்படி ஏற்றுக்குறாங்க? அவர் ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லையே, பின்புலமே இல்லையே. நல்லா பாருங்க, modi வந்துட்டு அங்கே அந்த நியூட்ரினோ திட்டத்தை நிறைவேற்றுறாரு. நியூட்ரினோ திட்டத்திற்கு எதிராக பெரிய போராட்டத்தை அறிவித்து நடத்துனது ttv dhinakaran. பெரிய போராட்டத்தை எல்லாரும் அண்ணா வைகோல்லாம் கூட போராடினார். ஆனால் பெரிய அளவுக்கு மக்களை திரட்டி அதை எதிர்த்து போராடினது ttv dhinakaran. அதே மாதிரி ஸ்டெர்லைட்டுக்கு வந்துட்டு எதிராக அந்த மக்களுக்கு ஆதரவாக வந்துட்டு கூட்டமே நடத்துறதுக்கு அனுமதிக்காத போது நீதிமன்றத்தில் போயிட்டு அதுக்கு பர்மிஷன் வாங்கி பெரிய அளவு தூத்துக்குடியில் 1,00,000 பேரை கூட்டினார். அவர் 1,00,000 பேரை கூட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி, நீங்கள் வந்து அதை விளக்கி பேசுங்கன்னு என்னையும் கூப்பிட்டு நான் அந்த மேடையில் நின்று பேசினேன், அவரோட நின்று பேசினேன். அப்படியாப்பட்ட ஒரு மக்கள் அரசியல் பண்ணவருங்க ttv dhinakaran. பல விடயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
இல்ல நீங்க எதிர்பார்த்தீங்களா அவர் வந்து பாஜக கூட்டணிக்கு போவாருன்னு?
நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கலைங்க. நான் இன்னும் சொல்ல போனேன்னா, he is the future horse, future winning horse அப்படின்னு நான் நினச்சேன். இவர் கிட்டத்தட்ட இவர் வந்துட்டு ஸ்டாலினுக்கு பெரிய ஒரு காம்படிஷனாக வருவாருன்னு தான் நான் நினச்சேன். அவ்வளவு ஸ்டஃப்பு, அந்த மாதிரியான ஒரு அரசியல் எல்லாத்துலேயுமே அவர் நல்லா இருந்தார். பலவீனம் சில நேரங்களில் வந்துட்டு எப்படியாப்பட்ட பலத்தையும் வந்துட்டு ஒழிச்சிடும் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு பலசாலிக்கு வந்துட்டு கேன்சர் வந்த மாதிரி இது, அவ்வளோதான்.
இல்ல இப்ப மாற்று அப்படிங்கிற அடிப்படையில Annamalai, TTV dhinakaran, OPS இவங்கெல்லாம் வந்து 2026ல மாற்றத்தை கொடுத்துட மாட்டாங்களா?
இது இந்த வரக்கூடிய தேர்தலை வச்சு தான் நம்ம இதெல்லாமே பேச முடியும். சாதாரணமாக இப்போ திமுக அப்படின்றது என்னன்னா, ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக ஒரு கட்டுக்கோப்புடன் இருக்குது. கட்டுக்கோப்புடன் இருந்த ஒரு அதிமுக ஆயிரங்காலத்து இரும்பு கோட்டைன்னு சொன்னாங்க செல்வி ஜெயலலிதா திருவான்மியூர் மாநாட்டில். எவ்வளோ ஆயிரங்காலத்து கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னாங்க. ஆனால் ஒரு கூட்டணி போடுறதா இல்லையா அப்படின்றத ஒரு மாநாடு மாதிரி மக்களை தன்னுடைய தொண்டர்களை கூட்டி, செயற்குழு பொதுக்குழு எல்லாத்தையுமே கூட்டி, நீங்கள் சொல்லுங்க எப்படி போகலாம் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, அம்மா நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நீங்களே முடிவெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கலைஞ்சி சாப்பிட்டுட்டு விட்டுட்டு வந்தாங்க. எனக்கு ஆவடி குமார் அவர் எனக்கு வந்து இந்த விவரங்களெல்லாம் சொல்கிறார். நான் அப்போ தான் சொன்னேன், இந்த பாரு, நீங்கள்லாம் வந்துட்டு ஜெயலலிதா வந்துட்டு ஒரு அன்கொஸ்டின்டு லீடர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க ஒரு முடிவு எடுக்கும்போது உங்களை எல்லாம் கூட்டு உட்கார வச்சு சோறு போட்டு அந்த அதிகாரத்தை வந்துட்டு உங்ககிட்டேருந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க பாரு, இதான் ஐயா தலைமை அப்படின்னு. ஆமாம் ஐயா, ஆமாண்ணே பாருங்க எப்படி அப்படின்னாரு. அந்த மாதிரியான ஒரு தலைமை. ஆனால் இன்னைக்கு அதிமுக என்ன ஆயிடுச்சு? இதுக்கும் காரணம் ஜெயலலிதா தான். ஏன்னா தனக்கு அப்புறம் இவங்கெல்லாம் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாவை மாதிரி அப்படி ஒரு 10 பேரை நிறுத்தாத போனாங்க பார்த்தீங்களா? அது எல்லாரையும் அடிமையாக பார்த்தாங்க. கடைசியில் இவங்கெல்லாம் அடிமைகள்கிட்ட அவன் அப்படியே ஹோல்சேலாக அவங்க குத்தகை எடுத்து காலி பண்ணாங்க, அழுத்திட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு சதஞ்சு கிடக்குறாங்க. இந்த சிதைவை வச்சு இந்த கட்சியை அழுத்திட்டு நான் வந்துடுறேன் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி முயற்சி பண்ணுது. அந்த முயற்சி இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய மற்ற காரணங்களின் மூலமாக ஆகலாம்.
இல்ல இப்போ முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட நானே போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆல்ரெடி அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துட்டு இருக்கார். ஆல்ரெடி ஒருங்கிணைப்பாளர் நான் தான் சொல்லிட்டு இருக்கார். இப்பேற்பட்ட ஒரு சூழல்ல இவர் வந்து போட்டியிடணுமா ராமநாதபுரம் தொகுதியில?
லாஸ்ட்டு கடைசி இடம் அது அவருக்கு. பாஜக எந்த அளவுக்கு அவரை ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நிறுத்திருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு தாமரை சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரையும் சொல்கிறாங்க, தினகரனையும் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏறலை பல்லடத்தில். பல்லடத்தில் இவங்க மேடையில் ஏறி modi யை மதிக்கலை அப்படின்றதுக்காகத்தான் அவங்கள அவமதித்து நீ ஒன்று நீ ரெண்டு இப்படி பண்ணிவிட்டாங்க. ஏங்க, Annamalai யோ modi யோ ஓ பன்னீர்செல்வம் தினகரன் இவங்க ரெண்டு பேரும் நிர்ணயிக்க முடியுமா tamilnadu டில்? நிர்ணயிச்சுட்டு போயிட்டாங்களா? அப்புறம் நீங்கள் என்ன உங்களுக்கு அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ இதுதானே மக்கள் மத்தியில் போவோம். ஏ நீ எங்கே இருந்த 3 முறை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு ஆள், வேற யாரும் கிடையாது, நம்பிக்கைக்கான பாத்திரமானவர். அவர் யாருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்னா தினகரனால் கொண்டு வரப்பட்டவர். இதையும் சொல்லிடுறேன், உண்மை அதுதான். தினகரனால் கொண்டு வந்துட்டு நம்பிக்கைக்குரியவராக இவர் இருப்பாருன்னு சொல்லி கொண்டு வந்துட்டு நிறுத்தப்பட்டு அதன் மூலமாக முதல் முறையாகவே இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு ஜெயலலிதா இல்லாத போது. அப்போது அப்படியேப்பட்ட ஒரு நபர் எப்படி போயிட்டார் பாருங்க. காரணம் என்ன அப்படின்னம்னா, முதல்ல தன்னுடைய அரசியல் களத்தை அவர் வந்துட்டு விட்டு கொடுத்துட்டார். அவர் அதிமுக, அந்த அதிமுக அப்படின்ற ஒரு அடித்தளத்தை வந்துட்டு அவர் விட்டு கொடுத்துட்டார். விட்டு கொடுத்த உடனே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு மாற்று என்ன பலம் இருக்குது? கிடையாது. ஸோ இப்போ அடிச்சு தூக்கி ஓரம் போட்டாங்க. இவர் போயிட்டு நிற்கிறாரு, அவ்வளோதான். ஏற்கனவே அவரோட சிட்டிங் எம்பி, அவருடைய பையன், இடமே இல்லை.
இல்ல இப்போ அவர் நின்னாதான் வந்து நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இனிமேல் நம்மளும் அதிமுக அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை வந்து நம்ம இன்னும் ஃபியூச்சர்ல வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கறதுக்காக இந்த ஒரு முடிவு. அவருடைய முடிவு சரியான முடிவா?
அவர் ஜெயிச்சு எல்லா அதிமுக கூட்டணி முழுமையான பெரிய தோல்வி அடைஞ்சு 3வது இடத்துக்கு போய் அப்படின்லாம் ஆச்சு அப்படின்னம்னா, ஒருவேளை அவர் நினைச்சது கூட நடக்கலாம். Simple possibility. இவங்கெல்லாம் வாஷ் அவுட், அதிமுக எல்லாரும் வாஷ் அவுட், முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர் மட்டும் எம்பி. அப்போ எனி திங் is possible. அவ்வளோதான்.
இதெல்லாம் நடந்தா இது நடக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். இதோடைய வாய்ப்பே இல்லை.
அப்போ வந்து
கார்னர்டு அவ்வளோதான். பெரிய புலி தான், 16 அடி நீளம் தான், எல்லாமே பெரிய ஆக்ரோஷம் மிக்கது. ஆனால் கூண்டில் அடப்பட்டு கிடக்கு.
அதான் அப்ப வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? OPSக்கோ அல்லது TTV தினகரனுக்கோ?
மக்கள் சூஸ் பண்ண மாட்டேங்குங்க, மக்கள் சூஸ் பண்ண மாட்டேங்க. அதான் என் பெரிய அவலம். மக்கள் எப்பொழுதுமே பலத்துக்கு தான் வாக்களிப்பார்கள்.
இல்ல இப்போ நீங்க வந்து தொடர்ந்து அரசியலை கவனிக்கக்கூடிய ஆள், TTV தினகரனையும் நீங்க க்ளோஸா வாட்ச் பண்ண ஆள், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தெரியலையே அப்படிங்கும்போது அப்போ யாராவது தவறா கைட் பண்றாங்களா?
இல்லைங்க, நான் சிக்கிட்டாங்க அப்படின்றத நான் விளக்கணுமா? ஊழல். sasikala விடுதலை ஆகுறாங்க. அப்போ அவங்களுக்கு கொரோனா. உடனே அங்கே இருக்கிற பவுரிங் ஹாஸ்பிட்டலாக பெங்களூரில் அதில் போய்ட்டு அவங்க சேர்றாங்க.
பெங்களூர்ல.
வீல் சேரில் வந்துட்டு வெளியில் உட்கார்றாங்க. இடி வந்துட்டு எவ்வளோ சம்மன் எடுத்து வந்து கொடுக்குது. எது கொடுக்குது? என்ன அங்கேருந்து நேராக ஏர்போர்ட்டுக்கு போய் சிங்கப்பூருக்கு போயிட்டு வாஷிங்டனில் செட்டில் ஆக போனாங்களா sasikala? ஏன் கொடுக்குற? அரசியலுக்கு வராத. வந்த அப்படின்னோம்னா தோ கெஜ்ரிவால் இது மாதிரி தான் தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியது, அவ்வளோதான். ஸோ அவங்க உணர்ந்துட்டாங்க. வெறுத்து போய் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போடா அப்படின்னு விட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இல்ல நீங்க நினைக்கிறீங்க.
இவங்களே வச்சு தூக்குனாங்களே. யாரை இவங்க தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உட்கார வச்சு அதிமுக ஆட்சியை காப்பாற்றி அதிமுகவையும் காப்பாற்றி பண்ணாங்களோ அவங்கள வச்சு தூக்கி எறிய வச்சாங்களே. அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் அரசியல் அங்கேயே முடிஞ்சு போச்சா பலவீனம்.
இல்ல இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ ttv dhinakaran வந்து ஸ்டாலினை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நபராக எனக்கு தெரிஞ்சார் முன்னாடி அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ அந்த நிலைக்கு edappadi பழனிசாமி வந்துட்டாரா?
edappadi பழனிசாமி வருவார், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிஷின் இருக்குது நடுவில். அதான் நான் சொல்ல வரேன். இது வெறும் அவுட்டர் பாலிடிக்ஸாக இருந்த போது இருந்துச்சு அப்படின்னோம்னா ஹெவி வெயிட்டுங்க edappadi. இன்ன வரைக்கும் edappadi சொன்னாரா எனக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி முறிவுக்கான காரணம் என்னன்னு சொன்னாருங்களாங்க edappadi. இவர் தான் போயிட்டு சந்திக்கிறாரு. அங்கே நடந்துச்சு பேச்சுவார்த்தை, செட் ஆகல, வெளில வந்தார், பேசாத வந்தார், அவ்வளோதான். பேசவில்லை, இன்ன வரைக்கும் யாரையும் பேச விடலை. annamalai காரணம் கட்டியாச்சு. annamalai அண்ணாவையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் தப்பாக பேசுனதே காரணமாக்கி விலகிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் பாஜக வந்துட்டு தன்னை தொட்டா அதுக்கப்புறம் தொடலாம் அப்படின்ற மாதிரி விட்டாரு. பாஜக எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க பாருங்க. அவங்கள அப்படியே புறக்கணி, அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லு, நம்ம தான் ரெண்டாவதுன்னு சொல்லு, இப்படி வந்துட்டாங்க. ஸோ இப்போ அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு திமுகவுக்கு தான் காம்படிஷன் அப்படின்னா அதுதான் உண்மை, சரிதானா? பட் அவங்க கொண்டு போகக்கூடிய அந்த சூத்திரம்லாம் இருக்கு இல்லையா, பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இடி மின்னல் காதல் மார்ச் 29 முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.